இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடலப்பருப்பு சுரக்காய் போட்டு வடை சுட போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு கப்பு சுரக்காயை வெட்டி வச்சுருக்கோம். தொலியை சீவிட்டு நல்லா வெட்டி வச்சுருக்கோம் பிஞ்சு காயை. இதுக்கு முத்துனாயாக இருந்தால் கூட விதையை எடுத்துகிட்டு நம்ம வெட்டி போட்டு அரைச்சிடலாம். முதல்ல சுரக்காயை அரைச்சிக்குவோம். நம்ம சுரக்காயை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து பிஞ்சு காய்ங்கிறதுனால கலர் வந்து பச்சையாக இருக்குது, லைட் பச்சையாக இருக்குது. இதை அரைச்சி இப்படி வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கோம், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ கடலப்பருப்பை வந்து நனைய வச்சுருக்கோம். ஒரு கப்பு கடலப்பருப்பை ஒரு மணி நேரம் நனைய வச்சு அள்ளி வச்சுருக்கோம். இதையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைக்கணும். கொஞ்சம் பெரிய சீரகம் எடுத்து வச்சுருக்கோம், இதையும் போடுறோம். போட்டு இதையும் தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம கடலப்பருப்பை வந்து அரைச்சி வச்சுட்டோம், நல்லா கெட்டியாக அரைச்சிட்டோம், தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருக்கோம். இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து பிணையும் போது சரியாக வரும். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், வெங்காயம் போடுறோம். இதில் கொஞ்சம் வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடை திருவி வச்சுருக்கோம். இஞ்சி துட்டு போட்டு வச்சுருக்கோம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது வந்து மல்லி செடியும் கருவேப்பிலையும் வெட்டி வச்சுருக்கோம் பொடுசாக. இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு போடுறோம். இது தேவையான அளவுக்கு உப்பு போடுறோம். உப்பு போட்டு நல்லா சேர்த்து பிணைஞ்சிக்கிடுவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிட்டு வடை சுடுவோம். கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் கூட வச்சுருக்கோம். இப்படியே வேகட்டும். இப்போ நம்ம அந்த வடையை வந்து பிரட்டி போடுறோம். நல்லா அழகாக வந்துருக்கு. இப்போ நல்லா வடை வெந்துருச்சு. நம்ம நம்ம எடுத்துருவோம். இதுக்கு மேலே நம்ம கருகு வச்சோம்னா ரொம்ப கருகி போயிடும். இப்போ நம்ம எடுத்துட்டு அப்புறமா போடுவோம். இது வந்து சுரக்காய் வடைன்னு சொல்லலாம், பருப்பு வடைன்னு சொல்லலாம். எப்படி இருக்கும் பாருங்கள், அழகாக வெந்திருக்கு, நல்லா இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.